அந்த ஸ்கூலில் படிச்சுட்டு இருக்கும்போது எங்கள் அம்மா வந்து படுத்த படுக்கை ஆயிடுறாங்க. எங்கள் அம்மா வந்து படுத்த படுக்கை ஆகிட்ட உடனே பல டாக்டர்ஸ் பல இடங்களில் அதை சம்பாதிச்ச காசு எல்லாமே எங்கள் அம்மாவுக்கு அந்த குணப்படுத்துறதுக்காகவே செலவழித்தார். ஆனால் குணம் ஆகலை. எங்கள் அம்மா உடம்பெல்லாம் செதில் செதிலாக லேயர் லேயராக பிரியும். அப்படியே படுத்த படுக்க தான் எழ முடியாது. யூரின் பாஸ் பண்ணணுன்னா கூட யாராவது ஒருத்தர் இதில் வந்து ஹெல்ப் பண்ணுற வரைக்கும் படுத்துட்டு தான் இருக்கணும். பெல் அடிக்கிறதும் நான் ஓடுறதும் ஒன்றா இருக்கும். எல்லா டீச்சர்ஸும் இருக்கிறவங்களாம் கிண்டல் பண்ணுவாங்க. என்னென்னு கிண்டல் பண்ணுவாங்கன்னா, இவனு பாரு எவ்வளோ அவசரம்ன்ட்டு ஓடி வருவான் ஸ்கூல்லேருந்து. ஸ்கூல்லேருந்து ஓடி வீட்டுக்கு வந்து அம்மாவை பார்த்துட்டு, அம்மா உனக்கு எதாவது ரெஸ்ட் ரூம் போகணுமா அப்படிலாம் கேட்டுட்டு, அம்மா ரெஸ்ட் ரூமெல்லாம் அது வரைக்கும் அப்படி தான் இருக்கணும். உனக்கு மலமூத்திரம் வந்தாலுமே அடக்கிட்டு தான் இருந்தாகணும் கட்டாயம்.
இதான்.
ஒரு தொடப்பு குச்சி வச்சு, தேங்காய் தொடப்பு குச்சி தட்டுறாரு இப்படி. அங்கே தொடப்பு குச்சி வச்சு தட்டும்போது எங்கள் அம்மாவுக்கு சுற்றில் அடித்த மாதிரி ஆகுதுன்னு சொல்கிறாங்க, அழுறாங்க, அந்த வலியில் துடிக்கிறாங்க. அந்த அளவுக்கு எஃபெக்டாக இருந்துச்சு அந்த செய்வினை. 2 வருஷம் ஆகிடுச்சு. இன்னும் எவ்வளோ நாள் தான் இப்படி பார்க்குறது? யாரையாவது ஒருத்தர் டாக்டர்கிட்ட பேசி விஷ ஊசி போட்டு அம்மா கொன்னுடலாமா அப்படின்ற மாதிரி பேசுனாங்க.
Reflect நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட குருஜி முரளி மோகன் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காரு.
வணக்கம்.
சார், எனக்கு பர்சனலாக ஒரு கேள்வி உங்ககிட்ட கேட்கணும் அப்படின்னா, இந்த துறையை வந்து இந்த ஒரு சேவையை வந்து நீங்கள் எதற்காக சூஸ் பண்ணீங்க? எப்படி இதுக்குள்ளே வந்தீங்க சார் ஆக்சுவலாக?
இல்லை, நான் இதில் வரணுன்ற அவசியமும் இருக்கலை, கட்டாயமும் இருக்கலை. ஒரு சினிமாவை தேர்ந்தெடுக்கணும்னா சத்யராஜ் அவர்கள் சொன்னார், எனக்கு கார் இருந்துச்சு, இப்போ ஊருக்கு பெட்ரோல் ஊற்றுறதுக்கு காசு இல்லை, அதனால் சினிமாவுக்கு வந்துட்டேன்னு அவர் சொன்னார். நடிப்பு மேலே ஆசை இருந்துச்சு, அதனால் சினிமாவுக்கு வந்து ரஜினி சொன்னார். அப்போ அவங்கவுங்களுக்கு ஒரு காரணம் இருந்துச்சு. ஆனால் எனக்கு காரணமும் இல்லை, கட்டாயமும் இல்லை. ஆனால் ஒரு வெறி இருந்துச்சு. என்ன வெறின்னா, நான் ரெண்டாவது படிச்சுட்டு இருந்தேன், செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிச்சுட்டு இருந்தேன். சத்யசாய் பாலகுருகுலம் ஸ்கூலு. அந்த ஸ்கூலில் படிச்சுட்டு இருக்கும்போது எங்கள் அம்மா வந்து படுத்த படுக்கை ஆயிடுறாங்க. எங்கள் அம்மா வந்து படுத்த படுக்கை ஆகிட்ட உடனே பல டாக்டர்ஸ் பல இடங்களில் எல்லா டெஸ்ட்டும், நான் சொல்கிறது அந்த காலத்து, நான் ரெண்டாவது படிக்கிற காலத்துலேயே எங்கள் அப்பா அப்போ வந்து ஒரே ஒரு லாரி வச்சுருந்தார். இந்த டி வண்டி, மூக்கு வண்டின்னு சொல்லுவாங்க லாரி, அந்த லாரி வச்சுருந்தார். அதில் சம்பாதிச்ச காசு எல்லாமே எங்கள் அம்மாவுக்கு அந்த குணப்படுத்துறதுக்காகவே செலவழித்தார். ஆனால் குணம் ஆகலை. எங்கள் அம்மா படுத்த படுக்கையாக இருந்தாங்க. படுத்த படுக்கையானா எப்படின்னாப்பா, வாயில் ஒரு பக்கம் சொல்லு ஒழுகும், கொட்டாங்குச்சியில் மண் வச்சுருப்போம், அந்த மண்ணை வச்சு அதை பிடிச்சிக்கணும். வாயில் ஊறிட்டே இருக்கும், இப்படி திரும்பி இப்படி துப்புவாங்க. அதில் உடம்பெல்லாம் செதில் செதிலாக லேயர் லேயராக பிரியும் அப்படியே. புரிஞ்சுதா? படுத்த படுக்க தான் எழ முடியாது. யூரின் பாஸ் பண்ணணுன்னா கூட யாராவது ஒருத்தர் இதில் வந்து ஹெல்ப் பண்ணுற வரைக்கும் படுத்துட்டு தான் இருக்கணும். ஏன் யாராவது ஒருத்தர் வந்து ஹெல்ப் பண்ணணும், யாரும் வீட்டில் இல்லையா அப்படின்ற ஒரு கேள்வி வரும். எங்கள் அம்மாவும் எங்கள் அப்பாவும் லவ் மேரேஜ். இப்போவே லவ் மேரேஜுக்கு இவ்வளோ எதிர்ப்பு இருக்கும்போது அப்போவே இன்டர்காஸ்ட் மேரேஜ், அப்போ எவ்வளோ எதிர்ப்பு இருந்திருக்குன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள்.
கண்டிப்பா.
எங்கள் அம்மா வீட்டு சைடில் யாருமே எங்கள் அம்மாவுக்கு சப்போர்ட் இல்லை, யாரும் வந்து போகலை, செய்யலை, எதுவுமே இல்லை, யாரும் எந்த ஹெல்ப்பும் பண்ணதில்லை. ஸோ லவ் மேரேஜ்ன்றதுனால தனி கொடுத்தன மாதிரி தான் இருந்தாங்க. நான் ரெண்டாவது படிச்சுட்டு இருக்கேன், நான் தான் ஸ்கூலுக்கு போகணும். காலையில் எழுவேன், எழுந்துட்டு அம்மா சொல்லுவாங்க, ஒரு கிளாஸ் அரிசி எடுத்துக்கோ, 3 கிளாஸ் தண்ணியை வை, இப்படி பண்ணு, இந்த கீரை குழம்பு இப்படி பண்ணு, இந்த தக்காளி சட்னி தக்காளி கொஜ்ஜு இப்படி பண்ணு, அப்படியே படுத்துனே சொல்லுவாங்க. படுத்துனே சொல்ல சொல்ல நான் சமையல் செஞ்சிருவேன். எப்போது 2வது படிக்கும் பொழுது சமையல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு அம்மாவுக்கு இந்த வாயெல்லாம் தொடச்சி விட்டு அந்த ஜொல்லு இருக்கிறதெல்லாம் எடுத்துகிட்டு போய் இந்த கொட்டாங்குச்சியில் எடுத்துகிட்டு போய் வெளியே போட்டுட்டு பக்கத்தில் அக்கத்தில் இருக்காங்க எனக்கு ஹெல்ப் அப்போ வந்து அவங்க தான், அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்கள தான், அவங்களெல்லாம் கூப்பிட்டு வந்து அம்மாவை கொஞ்சம் தூக்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி தூக்கிட்டு போய் ரெஸ்ட் ரூம் தூக்கிட்டு போய் ரெஸ்ட் ரூம் யூஸ் பண்ணிட்ட அப்புறமா தூக்கி, அந்த காலத்தில் நாங்கள் இருந்தது வந்து பெரிய மிகப்பெரிய ஸ்லம், இன்றைக்கும் அது ஸ்லம்மாக தான் இருக்குது. அன்றைக்கே ரெஸ்ட் ரூம் கட்டினது எங்கள் வீட்டில் மட்டும்தான். காரணம் என்ன, இவங்களை எங்கேயும் வெளியே கூப்பிட்டு போக முடியாது. இந்த மாதிரி உடம்பான அப்புறமா ரெஸ்ட் ரூம் கூப்பிட்டு போவோம். ரெஸ்ட் ரூம் கூப்பிட்டு போய் ரெஸ்ட் ரூம் போனதுக்கப்புறமா தூக்கிட்டு வந்து மறுபடியும் படுக்க வைப்போம். படுக்க வச்சு சாப்பாடு ஊட்டணும், ட்ரெஸ் மாற்றணும். ட்ரெஸ் மாற்று நானே மாற்றுவேன், சாப்பாடு நானே ஊட்டுவேன். ஊட்டி முடிச்சுட்டு நான் சாப்பிடுவேன். சாப்பிட்டு முடிச்சு 9 மணி ஸ்கூலில் இருக்கணும். காலையில் எழுந்து 9 மணிக்கெல்லாம் ஸ்கூலில் இருக்கணும்.
ஸ்கூல்ல இருக்கு.
ஸ்கூலுக்கு போயிடுவேன். ஸ்கூலுக்கு போயிட்ட அப்புறமா மதியம் பெல் அடிக்கும். அந்த ஸ்கூலுக்கு போகிற டைம் காலையில் போகும்போது பல நாள் நான் லேட்டாக போயிருக்கேன். ஒரு நாள் 2 நாள்லாம் கிடையாது, பல நாள் லேட்டாக போயிருக்கேன். அந்த லேட்டாக போகும்போது சில நாள் முட்டி போட வேண்டிய கட்டாயம். இப்போல்லாம் அதெல்லாம் இல்லை. அப்போல்லாம் முட்டி போடணும், இல்லை முட்டியில் இப்படி கை நீட்டி குச்சியில் அடி வாங்கணும், இந்த மாதிரிலாம் இருக்கும்.
கண்டிப்பா.
அதெல்லாம் அடி வாங்கிட்டு உள்ளே போவேன். மதியம் கரெக்டாக பெல் அடிக்கும். பெல் அடித்த உடனே 3/4 மணி நேரம் டைம் இருக்கும் சாப்பிட்றதுக்கு. பெல் அடிக்கிறதும் நான் ஓடுறதும் ஒன்றா இருக்கும். எல்லா டீச்சர்ஸும் இருக்கிறவங்களாம் கிண்டல் பண்ணுவாங்க. என்னென்னு கிண்டல் பண்ணுவாங்கன்னா, இவனு பார் எவ்வளோ அவசரம்ன்ட்டு, இப்போ தான் பெல் அடிக்கிறாங்க, அதுக்குள்ளே எப்படி ஓடுறான் பார். ஒரு கெட்ட பேர் வாங்கினேன் நான். ஓடி வருவோம் ஸ்கூல்லேருந்து. ஓடி வீட்டுக்கு வந்து அம்மாவை பார்த்துட்டு, அம்மா உனக்கு எதாவது ரெஸ்ட் ரூம் போகணுமா அப்படிலாம் கேட்டுட்டு, அம்மா ரெஸ்ட் ரூமெல்லாம் அது வரைக்கும் அப்படி தான் இருக்கணும். உனக்கு மலம் மூத்திரம் வந்தாலுமே அடக்கிட்டு தான் இருந்தாகணும் கட்டாயம்.
இங்கே தான் இருக்கு.
அது ரொம்ப கஷ்டம்ப்பா, அதெல்லாம் அடக்கிட்டு இருக்கிறது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அந்த மாதிரி கட்டாயத்தில் இருந்தாங்க. நான் வீட்டுக்கு வரணும், அப்புறம் பார்க்கணும், அம்மாவை பார்க்கணும். பார்த்து முடிச்சுட்டு அம்மாவுக்கு ஊட்டணும், நானும் சாப்பிடணும். 2 பேரும் சாப்பிட்டு முடிச்சுட்டு 3/4 மணி நேரத்தை மறுபடியும் எங்கே போகணும்? 2 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருக்கிற ஸ்கூலுக்கு போகணும்.
ஸ்கூல்
2 கிலோமீட்டருக்கு 3-4 கிலோமீட்டர் இருக்கும் எனக்கு தெரிஞ்ச மாதிரி. அதுக்கு அந்த பக்கம் இருக்கிற ஸ்கூலுக்கு நான் போகணும். ஓடி போயிடுவேன். அந்த சாப்பிட்றது ஓடுறதெல்லாம் ஒரு மாதிரி இருக்கும் எனக்கு உடம்பு. ஓடி போய் உக்காந்துருவேன். உக்காந்ததுக்கப்புறம் ஈவினிங் ஸ்கூல் விடும். அப்போ கொஞ்சம் மெதுவாக நடந்து வருவேன். டைம் இருக்கும். 4:30 மணிக்கு ஸ்கூல் விடும். 4:30 மணிக்கு விட்டுனா ஒரு 5, 5:30க்கு மெதுவாக வீட்டுக்கு நடந்து வருவேன். வீட்டுக்கு வரும்போது அந்த விஜயலட்சுமின்னு ஒரு பொண்ணு என் கூட வரும். அந்த பொண்ணுக்கிட்ட தான் கஷ்ட நஷ்டங்கள்லாம் சொல்லிட்டு வருவேன். இன்றைக்கி அந்த பொண்ணு எங்கே இருக்குன்னு தெரியல. அந்த பொண்ணு கூட தான் கஷ்ட நஷ்டங்கள்லாம் சொல்லிட்டு வருவேன். அம்மாவுக்கு எப்படி இருக்குது, இப்படி பண்ணுது அப்படின்னா. அந்த பொண்ணு ஒரு நாள் டீச்சர்ஸ் கிட்ட சொல்லிடுச்சு. அப்போ டீச்சர்ஸ்லாம் சப்போர்ட் பண்ண ஆரம்பித்தாங்க. நீ லேட்டாக வா பரவாயில்ல, இதெல்லாம் பார்த்துட்டு வா அப்படின்னு. அதெல்லாம் அப்புறம் டீச்சர்ஸ் வந்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ண ஆரம்பித்தாங்க. இந்த மாதிரி 2 வருஷம்ப்பா, 2 வருஷம் என் வாழ்க்கை இப்படி தான் இருந்துச்சு. எந்த நண்பர்களுக்கு கூடயும் நான் போகல, நான் விளையாடலை. விளையாட்டுனா என்னன்னு தெரியாது. அதெல்லாம் எனக்கு கஷ்டமாக தெரில. எனக்கு சொந்த பந்தம் யாரும் கிடையாது, அம்மா மட்டும்தான். அம்மா படுத்த படுக்கையாக இருக்கிறாங்க. எனக்கு எப்படி இருக்கும்? வீட்டில் டிவி இல்லை, கரண்ட் இல்லைன்னு தான் நினைக்கிறேன், கரண்ட்டே இல்லைன்னு தான் நினைக்கிறேன்.
ரொம்ப ஹார்ட் சிச்சுவேஷன்.
எக்ஸாக்ட்லி கரண்ட் இல்லை. அப்போது பவர் இல்லை, ஷட் டவுன், இது சாரி பவரே இல்லை எங்களை வீட்டுக்கு. நாங்கள் ஸ்லம்மில் இருந்தோம் சொன்னோம் இல்லையா, கரண்ட்டே இல்லை. ஸோ அம்மா கூட தான் பேசிகிட்டே இருக்கணும். டிவியெல்லாம் கிடையாது. அம்மா கூட அப்படியே உட்காந்து பேசிகிட்டே இருப்பேன். அம்மா படுத்துனே பேசிகிட்டு இருப்பாங்க, நான் உட்காந்தே பேசிகிட்டு இருப்பேன். அது ஒரு அழகிய காதல். அந்த மாதிரி பேசிகிட்டே இருப்போம். 2 வருஷ காலம் எங்கள் அப்பாவும் கூட்டுறாரு கூட்டுறாரு கூட்டுறாரு.
பெரிய பெரிய மாந்திரிகர்கள்லாம் வர்றவங்கெல்லாம் மாந்திரிகர்கள்லாம் வராங்க. வரும்போதே அப்படியே மாலை மண்டை ஓடெல்லாம் போட்டு பெருசாக இதெல்லாம் பண்ணின்னு முடியெல்லாம் விட்டுட்டு ஜடா முடியெல்லாம் விட்டுன்னு அப்படிலாம் வருவாங்க. ஆனால் வந்தவங்க பார்ப்பாங்க, 2000 3000, அப்போ 2000 3000 பெரிய விஷயம் இல்லையா? 2000 3000 காசு வாங்கிக்குவாங்க.
பெரிய விஷயம்.
காசு வாங்கிட்டு போயிடுவாங்க, நல்லாவாது. நான் பல பேரை பார்த்து பார்த்து என் மனசுக்குள்ளே ஓடணும் ஓட்ட என்னென்னா, எல்லாம் ஏமாத்துறாங்க அப்பாவை, அப்பா காசெல்லாம் போகுது, ஆனால் நான் எல்லாம் வாழன்னு. அந்த டைமில் எங்கள் அம்மாவுடைய சொந்தக்காரங்க சில பேர் இருந்தாங்க. அவங்க விஷயம் சொன்னாங்க. 2 வருஷம் ஆகிடுச்சு, இன்னும் எவ்வளோ நாள் தான் இப்படி பார்க்குறது, யாரையாவது ஒருத்தர் டாக்டர்கிட்ட பேசி விஷ ஊசி போட்டு அம்மா கொன்னுடலாமா அப்படின்ற மாதிரி பேசுனாங்க. அது எனக்கு ரொம்ப மனசு பாதிச்சு நான் சண்டைக்கு போனேன் அவங்ககிட்ட. நீ பார்த்துக்கிறியா? யார் பார்த்துக்கிறது? நான் பார்த்துக்கிறேன், நீ எதுக்கு அந்த வார்த்தையை சொல்கிற, உனக்கு அதுக்கு சம்மந்தமே இல்லை அப்படின்னு அப்பயே சண்டைக்கெல்லாம் போனது உண்டு.
நீங்க தான்
அந்த மாதிரி சண்டைக்கெல்லாம் போய் அந்த மாதிரிலாம் பேசி சண்டையெல்லாம் போட்டு இருந்தேன். அப்புறம் எங்கள் அப்பா கடைசியாக கிருஷ்ணசாமின்னு ஒருத்தரை கூப்பிட்டு வந்தார். அவர் கிருஷ்ணசாமின்றவர் ஒயிட் கலர் அம்பாசிடரில் வந்தார். வெள்ளை வேஷ்டி போட்டிருந்தார், வெள்ளை சட்டை போட்டிருந்தார். காவேரிப்பட்டினம் பக்கத்தில் சொந்த ஊர். அவருடைய ஃபேமிலி இப்போ இருக்குதுன்றாங்க, யாருன்னு தெரியல எனக்கு, தேடி பார்த்தேன் கிடைக்கல. நல்லா முடி அப்படி விட்டுட்டு வந்தார். நானும் பார்க்குறேன், 10ஓட 11 தான், இவர் மட்டும் என்ன பண்ணிட்டு போகிறாரு அப்படின்னு நினைப்பில் தான் பார்க்குறேன். நைட் டைமு வந்தார். வந்துட்டு வீட்டுக்கு பக்கத்துலேயே வீடு ஓட்டின மாதிரியே வீட்டுக்கு பக்கத்துலேயே ஒரு அவ்வளோ பெரிய சிமெண்ட்டு பாண்டில், அந்த மேஷன்லாம் யூஸ் பண்ணுவார்ல பாண்டில், அந்த மாதிரி பாண்டில் எடுத்துகிட்டு வராரு. அதில் ஒரு பொம்மை இருக்குது, செய்வின பொம்மை ஒன்று இருக்குது. அந்த பொம்மையை எடுத்துகிட்டு வராரு. எடுத்துகிட்டு வந்து பொம்மையை பார்த்துட்டு சொல்கிறாரு, இந்த உடம்புல பாருங்கள் எங்கெங்கெல்லாம் கம்பி கட்டியிருக்காங்கன்னு பாருங்கள், அந்த இடத்துலலாம் அந்த அம்மாவுக்கு வலி இருக்கும் பாருங்கன்னு அந்த கம்பியை ஒரு தொடப்பு குச்சி வச்சு, தேங்காய் தொடப்பு குச்சி தட்டுறாரு. இப்படி அங்கே தொடப்பு குச்சி வச்சு தட்டும்போது எங்கள் அம்மாவுக்கு சுற்றில் அடித்த மாதிரி ஆகுதுன்னு சொல்கிறாங்க. அழுறாங்க, அந்த வலியில் துடிக்கிறாங்க. அந்த அளவுக்கு எஃபெக்டாக இருந்துச்சு அந்த செய்வினை. இது எங்கள் தெருவில் இருக்கவங்க எல்லாருக்குமே இன்றைக்கும் தெரியும். நீங்கள் கேமரா தூக்கிட்டு எங்கள் தெருவுக்கு போனீங்கன்னா எவ்வளோ பேருக்கு வேணால் சொல்லுவாங்க, அந்த பழைய ஆளுங்க ஆமாம் இப்படி நடந்தது சொல்லுவாங்க. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்குது. நடந்து முடிஞ்ச அப்புறமா நான் கண் அசந்துடுறேன், தூங்கிட்டேன். சின்ன பையன் தான், நான் தூங்கிட்டேன். என்ன நடந்துச்சுன்னு தெரில. திடீர்னு கட்டில் மேலே, கட்டில் சின்ன கட்டில், 2 பேர் படுப்போம், நானும் எங்கள் அம்மா 2 பேர் படுப்போம். கட்டில் மேலே திடீர்னு கண்ணு முழிப்படுறது. கண்ணு முழிச்சு திரும்பி இப்படி பார்க்குறேன். பார்த்தா யாரோ ஒருத்தர் நிற்கிறாங்க. பின்னாடி இருந்து பார்க்குறதுக்கு எங்கள் அம்மா மாதிரியே இருக்காங்க. யார் நிற்கிறாங்க? அம்மா மாதிரியே இருக்காங்க. பக்கத்தில் பார்த்தா அம்மாவை காணோம். நல்லா கண்ணு தேய்ச்சின்னு பார்க்குறேன், எங்கள் அம்மா தான் எழுந்து நிற்கிறாங்க. 2 வருஷமாக நிற்காதவங்க நிற்கிறாங்க.
நீங்க
ஓடி போய் பின்னாடி கட்டி பிடிச்சேன் நான். பின்னாடி இப்படி கட்டி பிடிச்சி ரொம்ப நேரம் அழுந்தேன் நான். எனக்கு இன்றைக்கும் ஞாபகம் இருக்குது அதெல்லாம். ரொம்ப நேரம் அழுந்தேன். அழுந்துட்டு அங்கே பூஜை பண்ணிகிட்டு இருக்காங்க, முன்னாடி சாமியார் இருக்காங்க, அதெல்லாம் நான் கண்டுக்கல. எனக்கு அழுந்ததெல்லாம் இன்றைக்கும் ஞாபகம் இருக்குது. அழுந்துட்டு நல்லா ஆயிடுச்சாம்மா உனக்கு, நல்லா ஆயிடுச்சாம்மா உனக்கு அப்படின்னு கேட்டேன். எங்கள் அம்மா என்ன கட்டி பிடிச்சாங்க, அளந்தாங்க, எல்லாம் நடந்துச்சு. அப்போது பூஜை முடிஞ்சது. பூஜை முடிஞ்சு நல்லா ஆயிடுச்சுப்பா, இதுக்கு மேலே பிரச்சனை இல்லைப்பான்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. எனக்கு அன்னையிலேருந்து ஒரு வெறி, இந்த கலையை நம்ம கற்றுக்கணும், நம்ம அம்மா பாதித்த மாதிரி வேறு யாரும் பாதிக்கக்கூடாதுன்ற ஒரு வெறி.
வேற யாரும் பாதிக்கக்கூடாது.
பணம் இல்லாமல் இல்லை, அப்போவே லாரி வச்சுருந்தார் எங்கள் அப்பா. நான் நினச்சிருந்தா லாரி ஃபீல்டே போயிருக்கலாம். இன்றைக்கி எங்கள் அப்பாவுக்கு 2 ஒய்ஃபு, நான் ஃபஸ்ட் ஒய்ஃப் பையன். ரெண்டாவது ஒய்ஃப் பையன் வீட்டில் தான் ரைடு போன எலெக்ஷனில் நடந்துச்சு. 100 பவுன் நகை, பல கோடி ரூபாய் சொத்தெல்லாம் எடுத்தாங்க. ஒசூரில் நியூஸ் பேப்பரில் வந்துச்சு. எல்லாம் நீங்கள் செக் பண்ணிக்கலாம். அவன் வேறு யாரும் இல்லை, எங்கள் அப்பாவோட ரெண்டாவது ஒய்ஃபோட பையன். ரெண்டாவது ஒய்ஃபோட பையன் லாரி வச்சு பிஸ்னஸ் பண்ணி அவ்வளோ சொத்து சம்பாரிச்சிருக்கான்னா, அப்போ நான் சம்பாரிச்சிருந்தா எவ்வளோ சம்பாரிச்சிருக்கலாம் அந்த ஃபீல்டில் போயிருந்தா இல்லையா? அப்பாவுக்கு இன்றைக்கி 2 க்ரெஷர் இருக்குது, EMS, SABM, blue metals 2 crusher இருக்குது. ஒரு ஒரு க்ரெஷருமே பல கோடி. அப்போ அவர் பேச்சை கேட்டு நான் க்ரெஷருக்கு போயிருந்தா எவ்வளோ சம்பாரிச்சிருக்கலாம், புரியுதா?
இருக்கலாம்.
அதெல்லாம் போகாமல் நான் இந்த ஃபீல்டில் தேர்ந்தெடுத்து இங்கே வந்து உக்காந்துட்டு இதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு தொழிலை, ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் தொழிலை கையில் வச்சுக்கிட்டு, இதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு மூலிகை பிஸ்னஸ் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் கையில் வச்சுட்டு பண்ணிட்டு இருக்கிற காரணம் என்னென்னா அந்த வெறி. இன்றைக்கும் பணம் இல்லாமல் இல்லை, கன்ஸ்ட்ரக்ஷன்லேயும் நல்லா தான் சம்பாரிச்சிருக்கேன், நிம்மதியாக சம்பாரிச்சிட்டு இருக்கேன். க்ரெஷர்லேயாவது நிம்மதியாக சம்பாதிக்க முடியாமல் இருக்குது. ஜல்லி க்ரெஷர்லேயாவது அவங்களுக்கு காசு கொடுக்கணும், இவங்களுக்கு காசு கொடுக்கணும், கவர்மெண்ட் வருது, அவங்க வராங்க. இதில் அப்படி இல்லை, நான் ஃப்ரீ பேர்டாக இருக்கேன், சம்பாரிச்சு தான் இருக்கேன். நல்லா பணம் இருக்குது, வீடு இருக்குது, வாசல் இருக்குது. இப்போ கூட ஒரு வீடு கட்டிட்டு இருக்கேன், புரியுதா? நல்லா நல்லா சம்பாரிச்சு தான் இருக்கிறேன். சம்பாரிச்சிருந்தாலும் இந்த சேவையை நான் ஏன் செய்யணும்? மாதத்துக்கு 2 நாள் மட்டும் அப்பாயின்மெண்ட்டு, 2 நாள் மட்டும் அப்பாயின்மெண்ட், இவ்வளோ பெரிய ஆசிரமத்தை கட்டி இவ்வளோ செலவு பண்ணி எதுக்காக நான் செய்யணும்? எனக்கு வெறி.
அன்னைக்கு நமக்கு நடந்தது இன்னைக்கு யாருக்கும் நடந்துறக்கூடாது.
யாருக்கும் நடக்கக்கூடாது, என்ன மாதிரி அம்மா யாரையும் பாதிக்கக்கூடாது. அந்த வெறி, அந்த வெறியில் கற்றுக்கிட்டதுனால தான் இவ்வளவு துல்லியமாக கற்றுக்க முடிஞ்சு. சும்மா நானும் கற்றுக்கணும் காசு சம்பாதின்னு கற்றுருந்தா துல்லியமாக கற்றுருக்க முடியாது. துல்லியமாக உங்களுக்கு இப்போ சாஸ்திரம் பார்த்து 3 பேர் 2 பேருக்கு பார்த்தோம்னு நினைக்கிறேன். இப்போ 2 பேருக்கு பார்த்தோம் பார்த்தீங்களா, எவ்வளோ துல்லியமாக வந்துச்சு பார்த்தியா?
ஆமா.
அவ்வளோ துல்லியமாக சொல்லியிருக்க முடியாது.
சொல்லிருக்க முடியாது.
இப்போ அவங்க கேட்டேன், காசு ஏதாவது கொடுக்கணுமான்னு கேட்டாங்க. உங்கள் இஷ்டம், நீங்கள் ஏதாவது கொடுக்குறதா இருந்தால் கொடுங்கண்ணே. அவங்க ஒரு 300 200 தான் அனுப்புவாங்க, அவ்வளோதான் அனுப்புவாங்க. 500 ரூபா கூட அனுப்பலாம். அந்த 500 ரூபாய் எனக்கு ஒரு விஷயமே கிடையாது. ஏன்னா என்கிட்ட வேலை செய்கிறவங்க வெளியே தான் இருக்காங்க, கூப்பிட்டு கேட்டு பாருங்கள். உங்கள் ஓனர் ஒரு நாளைக்கு எவ்வளோ செலவு செய்வார், உங்களுக்கெல்லாம் எவ்வளோ டீ காசு கொடுக்குறாரு, எவ்வளோ சம்பளம் கொடுக்குறாரு, எவ்வளோ பேர் சாப்பாடு போடுறாருன்னு கேட்டு பாருங்கள். அது எனக்கு ஒரு விஷயமே கிடையாது. இருந்தாலும் அதை மனசார ஏற்று நான் செஞ்சுட்டு இருக்கிறேன்னா அது எங்கள் அம்மா மட்டும்தான் காரணம்.
புரியுது.
இந்த வெறி என் உடம்புல ஓடிட்டு இருக்கு இன்றைக்கும். இதனால தான் உலகம் முழுசும் 2000க்கும் மேற்பட்ட மாணவர்களை நான் வந்து உருவாக்கி அவங்களுக்கெல்லாம் சொல்லி கொடுத்ததே, யாரையும் போய் ஏமாத்தாதீங்க. செய்வினன் வந்தால் முக்கியமாக அவங்களுக்கு வந்து காசு இருக்கோ பணம் இருக்குதோ இல்லையோ. எங்கள் அப்பா லாரி வச்சிருந்தாரு, வைக்காமல் இறந்து போனவங்க எவ்வளோ பேர், அவங்களெல்லாம் காப்பாற்றுங்க. இப்போ ஒரு பூஜை நடந்துச்சு, இப்போ நீங்கள் உக்காந்துருக்கீங்க, வெளியே தான் இருக்காங்க அவங்க, கூப்பிட்டு கேட்டு பாருங்கள் எவ்வளோ காசு வாங்கினான்னு. ஒரு ரூபா காசு வாங்கலை, செஞ்சிட்டேன். அவங்க மனசார கொடுத்தா கொடுப்பாங்க, இல்லைன்னா இல்லை. அந்த மாதிரி தான் விஷயம், புரியுதா? இவ்வளோ ஆகும்னு சொல்லுவேன் நான். வருவாங்க, செஞ்சுக்குவாங்க. இல்லைம்மா இவ்வளோதான், இவ்வளோதாங்க என்கிட்ட இருக்குது, சரி செஞ்சுட்டு போங்க, இதில் பண்ணிட்டு போங்க, ஏதோ ஒன்று சொல்லி முடிச்சுப்பேன். இப்போ இது என்னுடைய குறிக்கோள் என்ன அப்படின்னா, செய்வினன்றது ஒன்று இருக்குது. எங்கள் அம்மா பாதிச்சிருந்தாங்க. என்கிட்ட ஹாஸ்பிட்டல் ரிப்போர்ட்லேருந்து எல்லாமே இன்றைக்கும் வச்சுருக்கிறேன். எல்லாமே நடந்த விஷயங்கள், கடைசியில் குணமான விஷயமும் வச்சுருக்கேன். கேமரா எடுத்துகிட்டு போனால் என் தெருவும் சொல்லுது, இதை விட என்ன சாட்சி வேணும் செய்வினை இருக்குன்றதுக்கு? நானே பெரிய ஆதாரம், நானே பெரிய சாட்சி. அது குணமாக்குனதை என் கண்ணால் பார்த்தா அந்த குணமாக்குனது தான் இன்றைக்கி எவ்வளவோ அம்மாக்களை நான் குணமாக்கியிருக்கேன். ஒருத்தர் 2 பேரை கிடையாது, எத்தனையோ அம்மாக்களை குணமாக்கியிருக்கேன். அவ்வளோ விஷயங்கள் நடந்திருக்குது. இதுதான் என்னுடைய குறிக்கோள். என்னுடைய உயிர் இருக்கிற வரைக்கும் அது எவ்வளோ பேரை முடியுமோ அவ்வளோ பேரையும் காப்பாற்றிட்டு போகணுன்றது தான் என்னுடைய குறிக்கோள்.
சார், நான் வந்து ஜஸ்ட் லைக் that தான் கேட்டேன், எதனால வந்தீங்கன்னு சொல்லிட்டு. பட் இதுக்கு பின்னாடி இவ்வளோ பெரிய ஒரு எமோஷனலான ஸ்டோரி இருக்கும்னு சத்தியமா நான் நினச்சே பார்க்கல. ஏன்னா வந்து டூ பி ஃபிராங்க்கா சொன்னா வந்து பணத்துக்கு பணம் சம்பாரிக்கிறேன்ற மோட்டிவ்ல வந்து இந்த விஷயங்கள செய்றவங்க நெறைய பேர் இருக்காங்கன்றது எனக்கே தெரியும். ஸோ அப்படி இருக்கும்போது, அதுல நீங்க ரொம்ப வேறுபட்டு இருக்கீங்கன்னு தான் சார் நான் சொல்லுவேன்.
அதான் நான் இப்போது இந்த 2026 வரைக்கும் தான்.
வந்து
2026க்கு அப்புறம் ஃப்ரீயாக பண்ண போகிறேன். உலகத்தில் இருக்க எந்த மக்கள் எந்த செய்வினையால் பாதித்தாலும் வந்து ஃப்ரீயாக பண்ணிட்டு போகலாம். 25 ஒரு வருஷம் தான் பணம் சம்பாதிக்க போகிறேன் இதில். ஏன்னா அவ்வளோ கடன் இருக்குது இந்த ஆசிரம கட்டினதுக்கு, அதுக்கு இதுக்கு. ஸோ இதால் ஆன கடன் இதாலேயே அடைச்சிடலாம். 26லேருந்து டோட்டலாக ஃப்ரீ, வர்றவங்களுக்கு எல்லாருக்குமே எந்த பூஜைனா பண்ணிட்டு போகலாம் அப்படின்ற மாதிரி. அப்போ அது சேவை தானே, ஏமாத்துறதுக்கு கிடையாதே, சர்வசாதாரணமாக தெரிஞ்சுக்கலாமே,
இது கண்டிப்பா. ஆமா. கண்டிப்பா. இதால இனிமே யாருமே பாதிக்கப்படவே கூடாது.
பாதிக்க மாட்டாங்க.
சரி, கண்டிப்பா சார். வந்து உங்க கூட இவ்ளோ நேரத்த வந்து செலவழிச்சு, இவ்ளோ விஷயங்கள வந்து தெரிஞ்சுக்கிட்டதும் சரி, எனக்கே வந்து பார்த்தீங்கன்னா, இப்ப இந்த விஷயத்து மேல ஒரு ஆர்வம் ஏற்படுற அளவுக்கு நெறைய விஷயங்கள வந்து நீங்க சொல்லியிருந்தீங்க. உங்க நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.